ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி தீப வழிபாடு எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானுக்கு உரிய முக்கியமான விரத நாட்களில் வந்து ஒன்றாக இருக்கிறது தான் மகா சிவராத்திரி. இது வந்து மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரின்னு தான் சொல்லணும். இந்த சிவராத்திரி நாள் அன்று வந்து பலரும் வந்து சிவாலயத்திற்கு சென்று கண் விழித்து சிவபெருமானை வந்து நான்கு கால பூஜைகளில் வந்து வழிபாடு செய்வார்கள். அப்படி வழிபாடு செய்வதன் மூலம் அவர்களுடைய கர்ம வினைகள் நீங்குவதோடு அவர்கள் கேட்கும் வரத்தையும் வந்து வாரி வழங்குவார் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவராத்திரியை வந்து வரவேற்கும் விதமாகத்தான் வீட்டில் வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் முறையை பற்றி நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. மகா சிவராத்திரி அன்று பலரும் வந்து சிவாலயத்திற்கு சென்று பலவிதமான வழிபாடுகளையும் வேண்டுதல்களையும் வந்து முன்வைக்கிறார்கள். இப்படி வந்து மகா சிவராத்திரி அன்று வந்து செய்வதை விட சிவராத்திரிக்கு வருவதற்கு முன்பாகவே சில வழிபாட்டு முறைகள் நாம பின்பற்றினோம்னு சொன்னால் கண்டிப்பான முறையில நம்மளுடைய சிவராத்திரி விரதத்தின் முழு பலனையும் நம்மளால வந்து பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான தீபத்தை பற்றி தான் நாங்கள் இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. இந்த தீபத்தை வந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி, அதாவது சனிக்கிழமை என்று வந்து ஆரம்பித்தீங்கன்னு சொன்னா பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மகா சிவராத்திரிக்கு மறுநாள் வரை வந்து நீங்க எரிய விட வேண்டும். இப்படி வந்து நாம தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலம்தான் அடிமுடி காணாத ஜோதியாக திகழக்கூடிய சிவபெருமானின் அருளை வந்து நம்மளால் வந்து பெற முடியும். இன்றைக்கு வந்து தவற விட்டவங்க நாளையில இருந்து கூட நீங்க இந்த வழிபாட்டை செய்யுங்கள். அல்லது வந்து இன்றைக்கு வந்து மாலை ஆறு மணிக்கு வந்து ஒரு அகல் விளக்குல வந்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து தொடர்ச்சியாக வந்து மூன்று மணி நேரம் வந்து எரியணும். அதாவது இரவு ஒன்பது மணி வரை எரியணும். பிறகு வந்து இதை குளிர வைத்து விடலாம். இந்த தீபத்தை நீங்க ஏற்றுவதற்கு ஒரு தாம்பாள ஒரு தட்டை வந்து எடுத்து கொள்ளுங்கள். அதுல வந்து சிவபெருமானின் அம்சமாக திகழக்கூடிய விபூதியை வந்து பரப்பி கொள்ளுங்கள். அதற்கு மேல சந்தன தூளை வந்து பரப்பி அந்த சந்தன தூள மேல் வந்து அந்த அகல் விளக்கையும் வைத்து தீபம் ஏற்றுங்கள். இப்படி வந்து தொடர்ச்சியாக பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி, இருபத்தஞ்சாம் தேதியை வந்து ஏற்றுங்கள். இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி அல்லவா, அன்று வந்து மாலை ஆறு மணிக்கு ஏற்றக்கூடிய இந்த தீபமானது மறுநாள் அதாவது பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி காலை ஏழு மணி வரை வந்து எரியணும். ஏழு மணிக்கு மேல் வந்து தீபத்தை குளிர வைத்து விடணும். அகல் விளக்கை வந்து சுத்தம் செய்து எப்போதும் வைக்கும் இடத்துல நீங்க வைத்து விடலாம். அகல் விளக்கிற்கு கீழே இருக்கக்கூடிய விபூதியையும் சந்தனத்தையும் நம்மளுடைய நெற்றியில வந்து தினமும் வைத்து கொள்ள வேண்டும். சிவபெருமான அந்த தீபத்துல வந்து குடியிருப்பதாக கருதி நாம செய்யக்கூடிய இந்த வழிபாட்டின் பலனால் வந்து விபூதியின் சிவபெருமானின் அம்சம் என்பது சேர்ந்திருக்கும். அதை வந்து நாம நெற்றியில தினமும் வைத்துக் கொள்வதன் மூலமும் நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். மேலும் நாம வந்து முழு பக்தியோடு சிவபெருமானை நினைத்து தீபமேற்றி வழிபாடு செய்தோம்னு சொன்னால் கண்டிப்பான முறையில சிவபெருமானின் அருள் வந்து நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் வந்து உண்டாகும். சிவபெருமானின் பரிபூர்ண அருளை பெறுவதற்கு உதவக்கூடிய இந்த சிவராத்திரியை முன்னிட்டு தான் வீட்டுல இந்த தீப முறையில தீபமேற்றி வழிபாடு செய்ய வந்து சிவபெருமானின் பரிபூர்ண அருளை வந்து நம்மளால பெற முடியும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டோம் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்றேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.